அக்கா சுமித்ரா அவர்கள்.
மகளிருக்கு இதுவரையும் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அதை வச்சுதான் சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, படுக்கிறாங்க, எழுந்துறாங்க அப்படின்னு வசனம் பேசினாங்க. இன்றைக்கு என்ன பேசியிருக்காரு பாருங்க, நாங்க கொடுத்த ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுதான் நீங்க வந்து முக அலங்காரம் பண்றீங்க. இது ஒரு நபர் பேசக்கூடிய, ஒரு அரசியல்வாதி பேசக்கூடிய வார்த்தைகளா இது? அப்ப உங்களை பத்தி என்ன, அவங்களோட மனசுல வந்து எந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கு? நம்ம அழகான உடைகள் உடுத்துறதுக்கும் ஃபேர் அண்ட் லவ்லி போறதுக்கும் பூ வாங்கி வைக்கிறதுக்கும் அரசு நாங்க உதவிகள் செய்யறோம், அதை வச்சுட்டு நீங்க மகிழ்ச்சியா வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த மாதிரியான அரசு? யோசிச்சு பாருங்க. நம்ம தரமான கல்வி கேட்கிறோம், அது கிடைக்கல. தரமான மருத்துவம் கேட்கிறோம், அதுவும் கிடைக்கல. சரி, பெண்கள் பாதுகாப்பா வாழ்றதுக்கு தகுதியான நாடா என்னன்னு பார்த்தா அது இல்லை. அதெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு அரசை நம்பிதான் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் நம்மளை நம்ம அடவு வைக்கிறோம். அடவு வச்சுட்டு ஏதாவது ஒரு பேரிடர் வரும்போது, ஏதோ பிரச்சனைகள் வரும்போது அவங்கள்ட்ட நம்ம எப்படி போய் கேட்க முடியும்? எந்த முகத்தை வச்சுட்டு நம்ம கேட்போம்? அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, ரெண்டாயிரம் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன்னு கேட்கிறான். அப்ப எந்த முகத்தை வச்சுட்டு நீங்க போய் கேட்பீங்க? வழி இல்லை. அதை யோசிங்க. தன்மானத்தை வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஆட்சியாளர்களும் அடகு வைக்கிறீங்க. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள ஒவ்வொரு நபர் மீதும் மூணு லட்சம் கடன் இருக்கு. யாருக்காவது தெரியுமா? அது ஏன் வாங்கினாங்கன்றதும் தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு ஒரு தலையிலையும் மூணு லட்சம் கடன் இருக்கு. படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இலவசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, எதுக்கு கொடுக்குறாங்க? ஏன் கொடுக்குறீங்க? தரமான கல்வியை கொடுங்க. அதை விட்டுட்டு கல்யாணத்துக்கு நாலு கிராம் தங்கம் கொடுக்குறோம்னு சொல்றீங்க. அப்பையும் அவங்கள வந்து அது வாங்கறதுக்கு வக்கு இல்லாத ஒரு நபரா தேர்வு பண்றீங்க. அதுக்கப்புறம் கர்ப்பிணி ஆனதுக்கு அப்புறம் குழந்தைக்கு வந்து மாசம் இவ்வளவுன்னு கொடுக்குறீங்க. அப்பையும் அந்த குழந்தையும் பிச்சைக்காரனா ஆக்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து படிக்கும் போதும் அந்த குழந்தைங்களுக்கு ஆயிரம் கொடுக்குறீங்க, அப்பையும் கையேந்த வைக்கிறீங்க. இப்படி இன்னும் எத்தனை அம்மா அப்பா பாட்டி எல்லாத்துக்குமே கையேந்த வைக்கிறீங்க. இந்த மக்களை எப்பதான் நீங்க சுயமா வாழ விட போறீங்க? சிந்திச்சு பாருங்க. இல்ல கடைசி வரலுமே தமிழர்கள் கையேந்தி தான் பிழைக்க வேணும் என தலையெழுத்து யாருக்கும் எழுதியிருக்கா? யோசிங்க, நல்லா யோசிங்க. விவசாயத்தை வந்து நம்மளோட உயிர் நாடி. விவசாயி இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. தஞ்சை மாவட்டத்துல வந்து டெல்டா மாவட்டமா அதிமுக அரசு இருக்கும்போது டெல்டா மாவட்டமா நாங்க அறிவிக்கணும்னு அறிவிச்சாங்க. அப்ப வந்து மீத்தேன் எரிவாயு எடுக்கிறதுக்கு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு இடங்கள்ல வந்து தேர்வு பண்றாங்க. அப்ப வந்து ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாரு? நாங்க எந்த காரணத்தை கொண்டும் மீத்தேன் எடுக்க அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சபதம் ஏத்தாரு. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்த அடுத்ததுமே நாற்பத்தி ஆறு இடங்களை வந்து கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு மீத்தேன் எடுக்கிறதுக்கு. நான் தஞ்சை மாவட்டம் தான். நான் சின்ன வயதா இருக்கும் போதே வந்து மண்ணெண்ணெய் இருக்கா அப்படின்னு பரிசோதனை செய்யதான் நாங்க இங்க வரோம்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்தது. ஆனா நம்ம முன்னோர்கள் அறியாமையை பயன் பயன்படுத்திட்டு அவங்க என்ன செய்யறாங்க, சரி மண்ணெண்ணெய் இருக்கான்னு தேர்வு பார்க்க தானே வராங்க அப்படின்னு நாங்க விட்டதோட விளைவு இன்னைக்கு தஞ்சை மாவட்டம் பொண்ணு விளையும் பூமி. நான்லாம் எங்க வீட்டுல விவசாயம் பண்ணும்போது ஒரு போகத்துக்கு ஐநூறு மூட்டை நெல் அடிப்போம். அந்த அப்படியேப்பட்ட பூமிய இன்னைக்கு கூறு போட வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நாங்க விவசாயிகளை காப்பாத்தணும்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? எதை வச்சு சொல்றீங்க நாங்க விவசாயிகளுக்கு பாதுகாப்பா இருக்கோம், விவசாயிகளுக்கு காப்பாத்துறோம்? விளைஞ்ச நெல்ல போறதுக்கு அங்க குடோன் கிடையாது. மழை பெஞ்சா நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு முளைச்சு போகுது. கஷ்டப்பட்டு வந்து விவசாயி வந்து கோமணம் கட்டிட்டு வந்து உழுது அங்க பயிரிட்டு விவசாயம் பண்ணி அதுல வர்ற விவசாயத்தை வச்சுதான் தை மாசம் ஆனா பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும்னு சொல்லி வீடு கட்டுறதா இருந்தாலும் திருமணம் பண்றதா இருந்தாலும் அந்த நாட்கள் அந்த மாசத்தை ஏன் குறிப்பிடுறோம் அப்படின்னா, அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல வர பொருளாதாரத்தை வச்சுதான் ஒரு பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் முடிப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில எல்லாம் வாழ்க்கை போட்டுட்டு நீங்க வந்து கல்யாணத்துக்கு நாலு கிராம் தங்கம் தரேன்னு சொல்லிட்டு இது பண்றீங்க, பிச்சைக்காரனா ஏத்து இது பண்றீங்க அவங்கள. பெண்ணுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு பாதுகாப்பு? பிஜேபி கார வந்து ஒரு வழக்கறிஞர் சொல்றான், என் கட்சியில வந்து நீங்க சேருங்க, ஆனா பெண்களை வந்து நீங்க எந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் செய்தாலும் நான் வருவேன் உங்களை காப்பாத்துறதுக்கு. இவங்க நீங்க நம்புறீங்களா? இவங்க நம்பி நீங்க ஓட்டு போடுறீங்களா? அரியலூர் வினோதினி ஒரு பொண்ணு, ஒரு பிஜேபி காரன் வந்து கர்ப்பம் தரிக்க இது பண்ணிடலாம், பாலியல் தொந்தரவு பண்ணி அந்த கர்ப்பத்தை எப்படி எடுக்கிறான் தெரியுமா? பிளேட வச்சு பெண் உறுப்புல அறுத்து அந்த குழந்தைய கையை விட்டு எடுக்கிறான். எவ்வளவு கொடுமையான விஷயம் நினைச்சு பாருங்க. தன்னோட அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. உயிரோட ஒரு குழந்தையோட ஒரு பெண் உறுப்புல பிளேடு வச்சு கிழிச்சு குழந்தைய வெளியில எடுக்கிறானா, எவ்வளவு ஒரு கொடூரமான காரணம் இருப்பானோ. அவனை நம்புறீங்களா? அவனுக்கு நம்பி ஓட்டு போட போறீங்களா? இது வரையும் எடுத்துட்டீங்கன்னா எங்க எடுத்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல், இது எல்லாத்துக்குமே நம்ம ஒரு ஒன்னா இருக்கிற இடம் வந்து கட்சினா வந்து பிஜேபி தான். அந்த கே அந்த கட்சியை நம்ப போறீங்களா? இங்க இவ்வளவு பாலியல் துணு துன்புறவு நடக்குது, நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் சொல்லியா Dmk அரசு சொல்லுது. அக்கா கனிமொழி சொல்றாங்களே, ரெண்டு லட்சம் விதவைகள் இருக்காங்க. எப்ப அதிமுக ஆண்ட காலத்துல இவங்க சொன்னது, மதுவால வந்து ரெண்டு லட்சம் விதவைகள் இருக்காங்க, நாங்க வந்தா மதுவால மூடுவணும். மூடுனீங்களா? சரி, யாராவது கேட்டீங்களா? அக்கா நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டீங்களா? இல்லையே. யோசிங்க.
தயாநிதி மாறன் ஐயா வந்து வாக்கு சேகரத்துக்கு சேகரிக்க ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்தாரு. ராக்கோழி கூவும்போது வர்ற மாதிரி இரண்டு ரெண்டு பேர் நபர்களை வந்து அவங்க ச- அஹ் சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் விளக்க அணைச்சிட்டு ஆஹ் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இலவசம். தயவு செய்து அந்த இலவசத்தை நம்பி வருங்கால தலைமுறைய மண்டியிட வைக்காதீங்க. எங்களுக்கெல்லாம் வேதனையா இருக்கு. அந்த நீங்க தான் மண்டிட்டு மண்டிட்டு தன்னோட இது எல்லாத்தையுமே இழந்துட்டுங்க. வரும் தலைமுறையாவது தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்றத நாங்க எங்க நாம் தமிழர் கட்சி அதுக்காண்டி நாங்க போராடுறோம். உங்க தொகுதி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இரா கார்த்திகேயன் அவங்களை ஆதரிங்க. ஆதரிச்சு அவங்களுக்கு உங்க வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செய்ய வேணும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் எந்த நேரம் வந்தாலும் நாங்க ஓடி வந்து இதுவரையும் நாங்க அப்படிதான் செஞ்சிருக்கோம். இனிமேலும் நாங்க அப்படிதான் இருப்போம். நீங்க வாக்கு போட்டாலும் போடலாட்டியும் கண்டிப்பா நாங்க உங்களுக்காக எப்போதுமே துணை இருப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிக்கும் போது எங்களை ஏமாத்திட்டீங்க. ஆனா ஏமாந்தது நாங்க இல்ல, நீங்க தான். நல்லா உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால மீண்டும் அந்த தவறை செய்யாதீங்க. செய்யாம ஒளி வாங்கி என்ற மைக்கு சின்னத்தில் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.